வணக்கம் நேர்களே. ஜனவரி 31 அன்னைக்கு ஆரம்பிச்ச நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நேத்து நிறைவடைஞ்சிருக்கு. இடைப்பட்ட இந்த 11 நாட்கள்ல அவையில ஏற்பட்ட அந்த அமளி, கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டம், டெல்லி ஜந்தர் மந்தர்ல இந்தியா கூட்டணி கட்சியினர் இணைந்து நடத்திய அந்த ஆர்ப்பாட்டம்னு பல்வேறு விஷயங்கள் நடந்தது. இது எல்லாமே எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நிதி பகிர்வு. இந்த நிதி பகிர்வுல ஒன்றிய பாஜக அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட செயல்படுது அப்படிங்கிறது எதிர்கட்சியினரோட குற்றச்சாட்டா இருக்கு. எந்தெந்த மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதுல ஒன்றிய பாஜக அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட செயல்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாசம் மிக்ஜாம் புயலால சென்னையில கனமழை கொட்டி தீர்த்தது. அதே போல நெல்லை, தூத்துக்குடியில வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இது ரெண்டுமே அடுத்தடுத்து நிகழ்ந்த இயற்கை பேரிடர்கள். இதனால பல மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து பாதிக்கப்பட்டாங்க. அதை சரி செய்யும் வகையில தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலா 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும்னு அறிவிச்சது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்குமே இந்த நிவாரணம் பேருதவியா அமையும் வகையில கொடுத்தாரு. சரி, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாநில பேரிடர் நிவாரண நிதி, அதாவது SDRF அப்படிங்கிற நிதி இருக்கு. எந்தெந்த மாநிலத்துக்கு இந்த நிதி எவ்வளவு அப்படிங்கிறது 5 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை ஒன்றிய அரசால நியமிக்கப்பட்ட நிதிக்குழு தான் தீர்மானிக்கும். அப்படி ஒன்றிய அரசால தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி 1200 கோடி ரூபாய். அதுல 75%, அதாவது 900 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தரணும். 25%, அதாவது 300 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு ஏத்துக்கும். இததான் ஒன்றிய அரசு ஆண்டுதோறும் இரு தவணைகள்ல தலா 450 கோடி ரூபாயா அளிக்குது. ஆனா ஒரு இயற்கை பேரிடரோட தாக்கம் மிக கடுமையா இருக்கும்போது ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்யறதுக்காக தேசிய பேரிடர் நிவாரண நிதியில இருந்து, அதாவது NDRFல இருந்து கூடுதல் நிதி ஒதுக்கணும். அதனாலதான் 2023 டிசம்பர் மாசம் ஏற்பட்ட மிக்ஜாம் மற்றும் தென் மாவட்டங்கள்ல ஏற்பட்ட பாதிப்புகளை தேசிய பேரிடரா அறிவிச்சு கூடுதல் நிதி ஒதுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசோட கோரிக்கையா இருக்கு. ஆனா தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய 450 கோடி இரண்டாவது தவணை நிதியை மட்டும் கொடுத்துட்டு ஒன்றிய அரசால நிதி கொடுத்தோம் அப்படின்னு ஒன்றிய ஆட்சியாளர்கள் சொல்றாங்க. NDRFல இருந்து இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசுக்கு கூடுதல் நிதி எதுவுமே ஒதுக்கீடு செய்யப்படல. இந்த நிலையில தான் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடி இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டது. ஆனா இந்த இடைக்கால பட்ஜெட் ஒரு ஜீரோ பட்ஜெட் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாகவும் இருந்தது. இந்த நிலையில தான் மக்களவையில இந்த விவகாரத்தை திமுக எம்பிக்கள் எழுப்பினாங்க. கேள்வி நேரத்தின் போது ஆ ராசா எம்பி பேசினாரு.
National Disaster Fund. The amount which is being asked by the Tamil Nadu government is under National Disaster Fund by exclusively by the central government, union government. But SDRF is nothing but the contribution that has been given by the state government also there under the 15th Finance Commission.
ஆனா இதுவரைக்கும் நிவாரணம் எதுவுமே வழங்கல, பொறுப்பற்ற முறையில தான் பதிலளிக்குது அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாரு. இதுக்கு பதிலளிச்ச ஒன்றிய உள்துறை இணை அமைச்சரான நித்யானந்த் ராய், எந்த இயற்கை பேரிடர் ஏற்பட்டாலும் மாநில அரசுகளுடைய தேவையை பற்றி பிரதமர் மோடி மிகுந்த அக்கறை காட்டிட்டு வராரு. ஒன்றிய அரசு எல்லா உதவிகளையும் வழங்கிட்டு தான் இருக்கு. இப்ப கூட மாநில பேரிடர் நிவாரண நிதி தொகுப்பின் கீழ் 2013 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு தாராளமா வெள்ள நிவாரணத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பேரிடர் பாதிப்பின் போது மாநில அரசுகளோட கோரிக்கை வருவதற்கு முன்னாடியே ஒன்றிய குழு அனுப்பப்படுது. தேசிய பேரிடர் நிவாரண நிதிக்கு 2014 2024 ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல ஒன்றிய அரசு கூடுதலா 1,98,173 கோடி வழங்கி இருக்கு. இது முந்தைய 10 ஆண்டுகளை விட 3 மடங்கு அதிகம் அப்படின்னு சொன்னாரு. இதற்கு பதிலளிக்கும் விதமா நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் TR Balu தமிழ்நாட்டுக்கு போதுமான வெள்ள நிவாரண நிதியை ஒன்றிய அரசு தராம பாரபட்சமா நடத்துது. அதோட கனமழை குறித்த உரிய நேரத்துல எந்த எச்சரிக்கை செய்வதிலையுமே தவறு இருக்கு அப்படின்னு பேசும்போதே அவரை பேச விடாம ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் எழுந்து சம்பந்தமே இல்லாத கேள்வியை TR Balu முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை எம்பிக்கள் மக்களவையில பேசினது சம்பந்தமே இல்லாத கேள்வின்னு சொல்ற எல் முருகன் கேட்கப்பட்ட கேள்விக்கு உரிய பதில் அளிக்க வேண்டிய அமைச்சர் அளிக்காம சம்பந்தமே இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இணையமைச்சரான எல் முருகன் ஏன் அளிக்கணும்? இதை தொடர்ந்துதான் நாடாளுமன்றத்துல அமளி ஏற்பட்டது. இந்த அமளியை தொடர்ந்து திமுக எம்பிக்கள் எல்லாருமே வெளிநடப்பு செஞ்சாங்க. அதன் பிறகு திமுக எம்பிக்கள் அனைவரும் சேர்ந்து கருப்பு சட்டை போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க. ஒன்றிய அரசுக்கு கிடைக்கக்கூடிய வரி வருவாயில தென் மாநிலங்களோட பங்களிப்பு அதிகமாவே இருக்கு. இருந்தும் ஒன்றிய அரசு வட மாநிலங்களுக்கு அதிகமாகவும் தென் மாநிலங்களுக்கு குறைவாகவும் நிதி வழங்குது. இப்படி மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய நிதியில ஒன்றிய அரசு பாரபட்சம் பாக்கிறதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல கேரள அரசு மேல்முறையீடு செஞ்சிருக்கு. கேரள அரசோட இந்த நடவடிக்கைக்கு தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பையும் வழங்கும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin Kerala முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களுக்கு கடிதத்தையும் எழுதி தன்னோட ஆதரவையும் தெரிவிச்சிருந்தாரு.
நிதி பகிர்வில் தங்களோட மாநிலத்துக்கு பாரபட்சம் காட்டப்படுறதுக்கு எதிராக எல்லா மாநிலங்களும் போராட்டம் நடத்துகிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு காரணமான ஒன்றிய பாஜக அரசு மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை. மக்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்கிறது மாநில அரசுகள் தான். மாநில அரசுகிட்ட தான் எல்லா அன்றாட தேவைகளையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கு பாஜக அரசு முட்டுக்கட்டை போடுது. இதை எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிர்த்தாகணும். இந்தியா கூட்டணி கட்சிகள் நம்மோடு ஒற்றுமையின் மூலமாக இந்திய அரசை கைப்பற்றி பாசிச பாஜகவிற்கு முற்றுப்புள்ளி வைப்போம். அனைத்து மாநிலங்களையும் மதிக்கும் சமமாக நடத்தும் கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம்.
அதை தொடர்ந்து நிதி ஒதுக்கீட்டு பிரச்சனையை முன்வச்சு டெல்லி ஜந்தர் மந்தர்ல கூட்டாட்சியை பாதுகாக்கும் போராட்டம் எனும் போராட்டத்தை கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் முன்னெடுத்தார். இந்த போராட்டத்துல டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு தலைவர் ஃபரூக் அப்துல்லா, சிபிஎம் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan பலருமே பங்கேற்றாங்க. இந்த போராட்டத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களால கலந்து கொள்ள முடியாத நிலையில போராட்டத்திற்கு ஆதரவா அவர் பேசின வீடியோ அங்கு வெளியிடப்பட்டது. அதே மாதிரி நாடாளுமன்றத்துல வியாழக்கிழமை அன்னைக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி பத்தின வெள்ளை அறிக்கை ஒன்றை வெளியிட்டாங்க. அதுக்கு பதிலளிக்கும் விதமா முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அறிக்கையும் வெளியிட்டாரு. அந்த அறிக்கையில வெள்ளை அறிக்கை ஒரு அப்பட்டமான பொய் காகிதம் அப்படின்னும், நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்ட வெள்ளை அறிக்கை கடந்த 10 ஆண்டுகள்ல மோடி அரசாங்கத்தோட பல பாவங்களையும் கமிஷன்களையும் வெள்ளை அடிக்கும் நோக்கம் கொண்ட ஒரு தாள் அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில புள்ளி விவரங்களையும் அவர் அந்த கடிதத்துல சுட்டி காட்டியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சியில 6.7% இருந்த GDP வளர்ச்சி விகிதம் பாஜக ஆட்சியில 5.9% குறைஞ்சதையும், காங்கிரஸ் ஆட்சியில 4.5% இருந்த நிதி பற்றாக்குறை தற்போதைய பாஜக ஆட்சியில 5.8% உயர்ந்துள்ளதையும் சுட்டிக்காட்டியிருந்தாரு. காங்கிரஸ் ஆட்சியில 71 ரூபாய் 50 காசுகளாக இருந்த ஒரு லிட்டர் பெட்ரோல் இப்போ 96 ரூபாய் 72 காசுகள் ஆகும். 57 ரூபாய் 28 காசுகளாக இருந்த டீசல் இப்போ 89 ரூபாய் 62 காசுகளா விற்பனையாகிறதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தாரு. காங்கிரஸ் ஆட்சியில ஒன்றிய ஊழியர்களுடைய எண்ணிக்கை 33,28,027 இருந்ததாவோ, ஆனா இப்போ ஒன்றிய பாஜக அரசு 31,67,143 குறைத்து விட்டதையும் தன்னோட அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு. ஒன்றிய அரசோட நிதி பகிர்வு குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஜி.ராமகிருஷ்ணன் அவர்களிடம் முன்வைத்த கேள்விகளையும் அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பேசுற ஒன்றிய அரசு ஒரே மாதிரியான நிதி பகிர்வு அப்படின்றத மட்டும் ஏன் கடைபிடிக்கல? எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம்?
மத்தியில் ஆளக்கூடிய மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு பாஜக அல்லாத கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை ஒன்று அந்த மாநில அரசை கவிழ்ப்பது, எம்எல்ஏக்கள் விலை கொடுத்து வாங்கி அந்த அரசை கவிழ்த்து தங்கள் தலைமையில் இந்த ஆட்சியை கொண்டு வருவது, அல்லது அமலாக்கத்துறை சிபிஐ விட்டு விரட்டி ரெய்டு பண்ணி அந்த அடிப்படையில் ஆட்சியை சீர்குலைப்பது என்று தொடர்ந்து முயற்சிக்கிறாங்க. மராட்டிய மாநிலத்தில் சிவசேனா தேசியவாத காங்கிரஸ் கட்சி அந்த ஆட்சியை கவிழ்த்தாங்க. ஏற்கனவே மத்திய பிரதேச ஆட்சியும் கவிழ்த்து, காங்கிரஸ் ஆட்சி கவிழ்த்து bjp ஆட்சிக்கு வந்தாங்க. சமீபத்தில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மாநில முதலமைச்சர் கைது செஞ்சாங்க. உடனடியாக அவர் ராஜினாமா பண்ணி வேற ஒரு முதலமைச்சரை நியமனம் பண்ணார். நம்பிக்கை வாக்கெடுப்பில் சிபுசோரன் கட்சியை நம்பிக்கை வாக்கு வெற்றி பெற்றது. இப்படி ஒரு பாஜக அல்லாத கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் அந்த ஆட்சியை கவிழ்ப்பது என்பது ஒரு முயற்சி. இரண்டாவதாக அந்த மாநிலக்கூடிய அமைச்சர்கள் மீது மற்றவங்களுக்கு வந்து அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணுவாங்க, சிபிஐ ரெய்டு பண்ணுவாங்க. அப்படி அந்த ஆட்சியை சீர்குலைப்பது இன்னொரு வகையான ஒரு மோசமான நடவடிக்கை. மூன்றாவதாக பாஜக அல்லாத கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டை குறைப்பது, நிதி ஒதுக்கீட்டை அவங்களுக்கு மறுப்பது என்ற அடிப்படையில் வந்து பாஜக அல்லாத கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை சீர்குலைக்கக்கூடிய மோசமான பாதையில் போயிட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக நிதி பங்கீட்டு, நிதி ஒதுக்கீட்டை குறைப்பது என்பது இப்போ அநேகமாக பாஜக அல்லாத எல்லா மாநிலங்கள்லையும் அந்த தந்திரத்தை, அந்த டாக்டிஸை கடைப்பிடிக்கிறாங்க. குறிப்பாக மத்திய அரசு இந்த நிதி பகிர்மான, நிதி ஒதுக்கீடு என்பது அதில் உள்ள பிரச்சனை என்ன? அரசியல் சட்டத்தினுடைய முக்கியமான 4 விழுமியங்கள், ஒன்று ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி, நான்காவதாக பொருளாதார இறையாண்மை. இதில் குறிப்பாக இன்றைக்கு இந்த கூட்டாட்சி பற்றி சொல்லுகிறது, கூட்டாட்சி என்பது மாநிலங்களுக்கு அதிகாரம் மட்டுமல்ல, நிதி பங்கீடும் சேர்ந்தது தான் கூட்டாட்சியினுடைய முக்கியமான கோட்பாடு. சர்வாதிகாரம்னா ஏதோ எதிர்க்கட்சிகளை கைது செய்வது அல்லது பொய் வழக்கு போடுவது, பத்திரிகை வந்து பறிப்பது மட்டும் சர்வாதிகாரம் அல்ல. கூட்டாட்சி அந்த கோட்பாட்டை எதிர்த்து ஒரு நிதி கூட்டாட்சி மறுக்கக்கூடிய, அதாவது ஃபிஸ்கல் ஃபெடரலிசம் சொல்லுவாங்க, நிதி கூட்டாட்சி மறுப்பது என்பதும் ஒரு எதேச்சிகார பாகில் போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் மத்திய ஒன்றிய அரசாங்கம் பாஜக அல்லாத மாநிலங்களுக்கு நிதியை வெட்டி சுருக்கிறாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், குறிப்பாக இன்றைக்கி வந்து வரி விதிப்பில் ஜிஎஸ்டி இருக்குது, மற்ற வரிகள் இருக்குது. அந்த ஜிஎஸ்டி வரி பொறுத்தவரையில் குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா இந்த 5 மாநிலங்கள் ஜிஎஸ்டி வரி மூலம் மத்திய அரசாங்கத்துக்கு கடந்த 5 ஆண்டுகளில் அவர்கள் செலுத்திய தொகை என்பது 22 லட்சம் கோடி ரூபாய் செலுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அவங்க செலுத்தியது 22 லட்சம் கோடி ரூபாய் வந்து மத்திய அரசு வரி ஜிஎஸ்டி வரி செலுத்தியிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேச மாநிலம், அந்த மாநிலத்திலிருந்து 3 கோடி செலுத்தியிருக்கிறாங்க. 5 மாநிலங்கள் 22,26,000 கோடி.
அந்த யூபி மாநில உத்தரப்பிரதேசம் 3,46,000 கோடி, 41,000 கோடி. இது மாநிலங்களுக்கு இருந்து மத்தியக்கு ஜிஎஸ்டி மூலம் சென்ற வரி வருவாய் என்பது. ஆனால் ஒதுக்கீடு மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சுருக்கிறாங்க? 3,41,00,000 செலுத்திய உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு அவங்க 6,91,000 கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. ஆனால் 22 லட்சம் கோடி செலுத்திய 5 தென் மாநிலங்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கியது 6,41,000 கோடி. எவ்வளவு அநீதி பாருங்க. ஏன் இந்த பாகுபாடு? ஆகவே மத்திய அரசு அதிகாரம் வைத்துக்கொண்டு நிதி ஒதுக்கீட்டில் ஒரு நேர்மை கிடையாது. நிதி ஒதுக்கீட்டில் வந்து ஒரு பாரபட்சமாக நடந்துக்கிறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து நிதி ஒதுக்கீட்டு என்பது சரியாக செய்யலை, நிதி சரியில்லைன்னு நம்ம வந்து அதாவது இந்த நிதி கூட்டாட்சி என்பது கிடையாது, நிதி எதேச்சதிகார முறையில் போயிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக மாநிலங்களுக்கு நிதி பகிர்மீட்டில் எவ்வளவு கொடுமைன்னு சொன்னால், இப்போ குறிப்பாக ஒரு மாநில நிதி மூலம் மத்திய அரசாங்கம் செலுத்தக்கூடிய பங்களிப்பு இருக்குல்ல, அதில் எவ்வளோ மாநிலத்துக்கு வருது அப்படின்னு கணக்கு பண்ணால், தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து மத்திய அரசு செலுத்தக்கூடிய அந்த வரி 1 ரூபான்னு எடுத்துட்டிங்கன்னா, அந்த 1 ரூபாயில் 26 பைசா தான் மாநிலத்துக்கு அவங்களுடைய நிதி ஒதுக்கீடாக வருது. இங்கேருந்து 1 ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக போகுதுன்னு சொன்னால், இவங்க திரும்பி மத்திய அரசு ஒதுக்கீடு செய்வது வெறும் 26 பைசா. ஆனால் இதுவே உத்தரப்பிரதேசம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவங்க வந்து கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு எந்த அளவுக்கு போகுதுன்னு சொன்னால் 2 ரூபா 2 பைசா போகுது. அவங்கேருந்து 1 ரூபா உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து வரி வருவாயாக மத்திய அரசாங்கத்துக்கு 1 ரூபா செலுத்துனாங்கன்னா, அவங்களுக்கு திருப்பி மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு என்பது 2 ரூபா 2 பைசா கொடுக்குறாங்க. பாஜக கூடிய மத்திய பிரதேசத்துக்கு 1 ரூபாய் 70 பைசா கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு மோசமான பாகுபாடு, மாற்றாந்தாய் மனப்பான்மை, இதுதான் அர்த்தம். ஆகவே இந்த அடிப்படையில் இந்த நிதி ஒதுக்கீட்டு நிதி பகிர்மானத்தில் மிகப்பெரிய மோசடி என்பது மத்திய அரசு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து முக்கியமாக சொல்ல வேண்டியது, 14வது 15வது மத்திய நிதி ஆணைக்குழு அவங்க என்ன தன்னுடைய பரிந்துரைகளை சொன்னாங்கன்னா, மத்திய அரசுக்கு வரக்கூடிய வரி வருவாயில் 42% மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பரிந்துரை செஞ்சாங்க, ரெக்கமெண்ட் பண்ணாங்க. பிரதமர் மோடி என்ன பண்ணார்னா, 42% கூடாது, 32 கொடுத்தா போகிறோம், 32 கொடுக்காதீங்கன்னு சொல்லி இவர் கேட்டார். நல்ல வேளையாக அந்த நிதி ஆணைக்குழு தலைவர் வந்து ஏற்றுக்கலை. ஏற்றுக்கலன உடனே மோடி என்ன பண்ணார், நீ ஏற்றுக்கலன்னு என்ன பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் செஸ் வரியை கூட்டினாங்க, சர்சார்ஜை கூட்டினாங்க. அது என்ன செஸ் வந்து ஏற்கனவே ஒரு பொருள் மீது இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட வரியை விட கூடுதலான வரி, சர்சார்ஜ் விதிக்கப்பட்டவே கூடுதலான வரி. அப்படி செஸ்ஸோ சர்சார்ஜோ கூடுதலாக வரி விதிக்கின்ற போது அந்த வரி மூலம், செஸ்ஸு மூலம், சர்சார்ஜ் மூலம் வரக்கூடிய வரி வருமானத்தில் மாநிலங்களுக்கு பங்கு கிடையாது.
அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 2017-18 செஸ் சர்சார்ஜ் மூலம் மத்திய அரசாங்கத்துக்கு கிடைத்த வருவாய் என்பது 2,66,000 கோடி. இப்போ 2022-23 செஸ் சர்சார்ஜ் மூலம் மத்திய அரசுக்கு வரக்கூடிய வருவாய் என்பது 4,99,000 கோடி. இது வந்து கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு முரணானது, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு விரோதமானது. இந்த அடிப்படையில் மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் பாஜக அல்லாத மாநிலங்களை வஞ்சிக்கக்கூடிய, சீர்குலைக்கக்கூடிய அந்த ஒரு நிதி கூட்டாட்சிக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு அநேகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இது மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு முரணாக செல்லக்கூடிய நிதி ஒதுக்கீட்டில் பாஜக அல்லாத மாநில அரசுகளை வஞ்சிக்கக்கூடிய அதை எதிர்த்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க.
வட மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி இருக்க உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளாவை ஒப்பிடும்போது பின்தங்கி இருக்கும் பட்சத்துல கூடுதல் நிதி அந்த மாநிலங்களுக்கு ஒதுக்கி முன்னேற்றலாமே, அது சரியான முறைதானே?
அதாவது பின்தங்கிய மாநிலங்களுக்கு சில திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். ஏற்கனவே பாஜக அரசாங்கம், மோடி அரசாங்கம் நிதி ஒதுக்கீட்டில் இரண்டு விதமான சிஸ்டம் இருக்குது. ஒன்று திட்டங்கள் மூலமாக ஒதுக்கீடு செய்வது, இன்னொன்று மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தின் மூலம் டிஸ்கிரிஷனரி பவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படி ஒதுக்கிறது. அப்படி வருகிற போது பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு ஏற்கனவே அந்த மத்திய அரசாங்கத்தின் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஏராளமாக நிதி ஒதுக்கீடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இப்போ நீங்கள் வந்து அயோத்தியில் வந்து ராமர் கோயில் திருப்பம் நடத்தினாங்க, அது அறக்கட்டளை நிதி வசூல் பண்ணாங்க, கோயில் கட்டினாங்க. அந்த ராமர் கோயில் கட்டுமான பணி, அதற்கான செலவு, அதை தவிர்த்து அயோத்தி நகரத்தை கட்டமைப்பதற்காக மத்திய அரசாங்கம் 80,000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. அது இந்த வரி பகிர்மானத்தில் வராது. நான் சொல்கிறது என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு உத்தரப்பிரதேசம் 1 ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போனால் நீங்கள் திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தரப்பிரதேசத்துக்கு 2 ரூபா 2 பைசா கொடுக்குறாங்க. 1 ரூபா தமிழ்நாட்டில் இருந்து போனால் தமிழ்நாட்டு திருப்பி 26 பைசா தராங்கன்னு சொல்லி எவ்வளோ அநியாயம், எவ்வளோ பாரபட்சம்.
கடந்த 10 ஆண்டு கால பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கணும், 2047 புதிய இந்தியா உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியோட வெள்ளை அறிக்கையை அவங்க வெளியிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானின்னு தமிழ்நாட்டில் ஒரு பாட்டு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு வந்து துவக்கத்திலிருந்து பொய் சொல்லி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே திட்டக்குழு கலைச்சாங்க, நிதி ஆயோக்னு ஒரு குழு போட்டாங்க.
தேசிய அளவில் மக்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதார வளர்ச்சி, வறுமை, கல்வி, வேலைவாய்ப்பு இப்படிப்பட்ட பல்வேறு அம்சங்களை கணக்கெடுப்பதற்காக நேஷனல் சாம்பிள் சர்வே என்ற ஒரு மத்திய அரசு நிறுவனம் இருந்தது. ஆண்டுதோறும் மக்களுடைய நுகர்வு சக்தி சம்பந்தமாக ஒரு கணக்கெடுப்பு நடத்துவாங்க, கன்சூமர் எக்ஸ்பெண்டிச்சர். அது எதுக்காகன்னு சொன்னால், மக்கள் எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு வாங்குறாங்க என்பது கணக்கெடுக்கிற போது அடுத்தடுத்த திட்டத்தை உருவாக்குறதுக்கு அந்த கணக்கெடுப்பு என்பது பயன்படும். 2017-18 அந்த நேஷனல் சாம்பிள் சர்வே இது அதாவது கன்சூமர் எக்ஸ்பெண்டிச்சர் என்ற நுகர்வு சக்தி என்ற அதை கணக்கெடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டையே இது bjp Modi அரசாங்கம் அமைக்கிட்டாங்க, வெளியிடலை. ஏன்னு சொன்னால், bjp ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய அந்த வாங்கும் சக்தி குறைந்திருக்கிறது என்ற அந்த ஃபைண்டிங்ஸ் இருக்கு பாருங்கள், அது வெளியே போகக்கூடாது என்பதற்காக அதை மறைச்சிட்டாங்க, அமைக்கிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த நுகர்வு சக்தி சம்பந்தமாக, கன்சூமர் எக்ஸ்பெண்டிச்சர் சம்பந்தமாக ஆய்வே பண்ணலை. அப்போ இந்தியா வந்து அவங்க நினைக்கிற மாதிரி அது வந்து டெவலப் ஆகலை. குறிப்பாக 2004 அன்றைக்கு ஆட்சி இருந்த பாஜக தேர்தலுக்கு முன்னதாக என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா is shining, India ஒளிர்கிறதுன்னு சொல்லி தப்பான புள்ளிவிவரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, தோற்று போனாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி பாஜக வந்து 2024 நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் தோற்றுவிடுவோம் என்ற அந்த அச்சத்தினால்தான் பொய்யா சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்க, அதாவது வந்து 24 கோடி மக்களை நாங்கள் வறுமை கோட்டுகளிலிருந்து மேலே கொண்டுகிட்டு வந்தோம், சுத்த பொய். குறிப்பாக அந்த சமீப காலத்தில் என்ன சார், உலக அளவில் நீங்கள் வந்து இந்த வறுமை சம்பந்தமாக அந்த குறியீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா வந்து 100க்கு மேலே 100 நாடுகளுக்கு பின்னாடி இருக்குது. அப்போ வறுமை குறியீடு சம்பந்தமாக கணக்கெடுக்கிறது உலக நாடுகளில் 100 நாடுகளுக்கு பின்னாடி இருக்கிறது. இப்படி அந்த மகிழ்ச்சியாக வாழக்கூடிய மக்களை பற்றி குறியீடு வரும்போது அது 100க்கு பின்னாடி இருக்குது. ஆகவே உலக அளவிலான பல ஆய்வு நிறுவனங்கள் இந்தியாவில் கடந்த 10 ஆண்டு காலமாக வறுமை மேலும் அதிகமாகி இருக்கிறது, வேலை திரட்டை மேலும் அதிகரித்திருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு கடந்த 10 ஆண்டுகளில் அதற்கு முந்தைய ஆண்டுகளில் வளர்ச்சி குன்றியிருக்கிறது, வளர்ச்சி பாதித்திருக்கிறது என்ற நிலைமை வருகிற போது ஒரு பொய்யான புள்ளி விவரத்தை சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய முயற்சி ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்போ பொய்யான புள்ளி விவரத்தை சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடந்த 2004லேருந்து 2014 வரையிலும் ஏதோ உங்களுக்கு வந்து மோசமாக இருந்ததாக அது வந்து அப்பட்டமான ஒரு பொய்யான அறிக்கை. நான் என்ன சொல்கிறேன், இவங்க வந்து 24 கோடி பேர் உங்களுக்கு வறுமை கோட்டுக்கு மேலே வந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பல ஆக்ஸ்ஃபார்ம் அல்லது பல்வேறு நிறுவனங்கள் உலகளவில் ஆய்வு செய்கிறவங்க. அப்போ வறுமை குறியீடு சமம் வருகிற போது கடந்த காலத்தை விட கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு அதிகமாக இருக்கிறதுன்னு கணக்கு சொல்கிறாங்க. நம்ம சொல்லலை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லலை, திமுக சொல்லலை. ஆகவே பல்வேறு அளவில் கணக்கெடுக்கிற போது கடந்த 10 ஆண்டுகளில் தொழில் வளர்ச்சி குன்றியிருக்கிறது, வறுமை கோட்டு வாழக்கூடிய மக்கள் எண்ணிக்கை என்பது அதிகமாக இருக்கு. என்ன சொல்கிறேன், இவங்க வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் வருமானத்தை ரெட்டிப்பாக்கும்னு சொன்னாங்க. உரமானியத்தை குறைச்சிருக்கிறாங்க, விவசாயத்துக்கு நிதி ஒதுக்கீட்டை குறைச்சிருக்கிறாங்க, கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தை குறைச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வளர்ச்சியில் தொழில் வளர்ச்சியினுடைய பாத்திர சதமானம் என்பது குறைஞ்சிருக்கு. இந்த குறியீடுகள் எல்லாம் இது வளர்ச்சி அடைந்ததை காட்டல, மாறாக தங்கள் 10 ஆண்டுகளில் வளர்ச்சியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதை மறைப்பதற்காக தான் அவங்களுக்கு வந்து பொய்யான தகவலை சொல்லி 2004 2014 மோசமாக இருக்குமே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாதாரணமாக வந்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடக்கிறப்ப சிபிஎம் உறுப்பினர் வெங்கடேசன் பேசியிருக்காரு. இன்னைக்கு கல்வி சம்மந்தமாக பேசினா கஜினி முகமது பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி வேலையில்லாத என்னாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ராமரை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டு மக்களை வந்து கடந்த 10 ஆண்டு காலம் வஞ்சித்து விட்ட காரணத்தினால் அதை திசை திருப்பதற்காக பொய்யுரைப்பது மட்டுமில்லாமல் 2004 2000 பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. புள்ளிவிவரம் சொல்லுகிறது அது 2004 2014 விட 2014 to 24 வேறு வேறு வகையில் சொல்லப்போனால் இது வந்து ஒரு இருண்ட ஆட்சியாக தான் நான் சொல்லுவேன்.
ஒன்றிய அரசால ஒதுக்கப்படுற நிதி பகிர்வு அப்படின்றத எதை அடிப்படையா வச்சு ஒதுக்கப்படுறதா நீங்க நினைக்கிறீங்க? இதுல ஏதேனும் உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எந்த அடிப்படையும் இல்லை. அவங்க எப்போ திட்டக்குழு கலைச்சாங்களோ, நிதி ஆயோக்னு சொல்லதை கேட்கக்கூடிய ஒரு குழு போட்டாங்களோ, ஒரு ஆர்பிட்ரரியாக எதேச்சிகாரமாக ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே தலைவர், இதுதான் நோக்கம். ஆகவே மத்தியில் மட்டுமில்லை, எல்லா மாநிலங்களிலும் பாஜக ஆட்சிக்கு வரணும். மத்தியில் பாஜக தொடர்ந்து நீடிக்கும் என்பதற்காக பாஜக அல்லாத கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை சீர்குலைப்பது, ஆட்சியை கவிழ்ப்பது, அந்த மாநிலத்து மக்களை வந்து அந்த அரசுக்காக திருப்பக்கூடிய ஒரு கெட்ட நோக்கத்தோடு தான் அவங்க இதை செஞ்சாங்க. நான் நிறைவாக சொல்ல விரும்புவது, இந்திய அரசியல் சட்டத்தினுடைய 4 விழுமியங்கள்: ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி, பொருளாதார இறையாண்மை. இதுதான் அரசு சட்டத்தின் 4 தூண்கள், 4 விழுமியங்கள். 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு மேலாக விவாதம் நடந்த பிறகு அரசியலமைப்பு அந்த வரைவு திட்டத்தை எழுதி முடித்து கையெழுத்திட்டு கடைசியாக பிரதமரும் அளிக்கின்ற போது அண்ணல் அம்பேத்கர் கடைசியாக நிறைவாக ஆற்றிய உரை என்பது ஒரு புகழ்மிக்க உரை. அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், நல்ல சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம், அரசியல் சட்டத்தை, ஆனால் இது தொடர்ந்து நீடிக்குமா என்பது யார் ஆட்சிக்கு வரார்கள் என்பதை பொறுத்தே இருக்கிறது. நல்லவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டம் நிலைத்து நிற்கும், கெட்டவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டம் நிலைத்து இருக்காது என்று அண்ணல் அம்பேத்கர் எப்படி எச்சரித்தாரோ, இன்றைக்கு பாஜக ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டம் நிலைத்து நிற்காது, இந்த நாடு என்பது ஜனநாயக நாடாக இருக்காது, மதச்சார்பற்ற நாடாக இருக்காது. இந்த பின்னணிதான் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று, தேர்தல் நடைபெறும் பொழுது பாஜக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்ல விரும்புகிறேன்.
அடுத்த வாரம் nachnu 4 kalevi நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் மீரா.